அங்க பாத்தியா என்ன சோகா பொண்ணுங்கெல்லாம் வந்து குந்தினுக்குது. நம்மள மட்டும் கூட்டுந்தானா அப்படியே குன்சா போய் குந்திக்கின்னு டாவு கட்டலான்னு பார்த்தா இப்படி நம்மளை கூப்பிடாம விட்டானே.
எப்படி கூப்பிடுவான்? அதான் கூப்பிடல.
ஏமா தோசை எடுத்துன்னு வாமா.
இதோ வரேன் மாமி.
அம்மா, இந்த சட்னி சாம்பார் இருந்தா எடுத்துன்னு வாமா.
ஆ, கொண்டு வரேன்.
ஆ, போருமா போரும் போரும்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
அவனுக்கு கொஞ்சமா போடுமா, எனக்கு போடுமா, போடு.
உங்களுக்கு ஆ.
போதும் போதும்.
ஹலோ லாலா, எத்தனையாவது பந்தி?
யூஸ்வலாக கல்யாண பந்தியாக இருந்தால் 2-3 பந்தி சாப்பிட்ருப்பேன். இது கிரகப்பிரவேசம், கூட்டம் கம்மியாக இருக்கு, அதனால முதல் பந்தியை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏன் இந்த வடையை அப்படி உத்து உத்து பாக்குறீள்?
இந்த வடையை பார்த்த உடனே காமாட்சி பவன்ல காசு கொடுக்காம வகை வகையா சாப்பிட்டுட்டு வகையா மாட்டின்ட்டோமே, அதான் ஞாபகம் வருது.
எந்த காமாட்சி பவன்?
அடப்பாவி, வாய் கூசாம சொல்றியே. 618 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு கையில 5 பைசா கூட இல்லைன்னு வந்துட்டு இப்ப எந்த காமாட்சி பவன் கேட்கற?
ஓ, நான் வாங்கி தருவேன், நீங்களும் நீங்க வாங்கி தருவீங்க, நானும் ஏமாந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் கையில காசு இல்லாம திரு திருன்னு முழிச்சோமே, அந்த ஹோட்டல்ல கூட ஒரு லூசு அருமை எருமை ஏதோ உளறினாரே, அதானே?
அதேதான். அப்படிலாம் மரியாதை இல்லாம சொல்லாத, அவர் பெரிய மனுஷன் இல்லையா. அப்புறம் இந்த குத்தகை பணம் வந்ததும் முதல் வேலையா 618 ரூபா அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டேன்.
என்னது, கடன் பட்ட 618 ரூபாயை கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டேடா?
ஆமா,
என்ன ஓய், உங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா நான் ஒருத்தன் பக்கத்துல தைரியத்துல இந்த மாதிரி இஷ்டத்துக்கு தலைவிரிச்சு ஆடுவேன். நீங்க வாங்கின படத்தை யாராவது திருப்பி கொடுப்பலாம் என்ன?
வாங்கின பணத்தை திருப்பி தந்துதானே ஆகணும், இதுல என்ன தப்பு?
ஆஹா, உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். அப்புறம் நாம இன்வைட் பண்ண எல்லாரும் வந்துட்டா, பாவம் அந்த சைமன் துலுக்கான பீட்டர் இவெல்லாம் வரலையே, போய் பார்த்துட்டு வரேன். நீங்க அவசரப்படாதே, நல்லா உட்காந்து வெயிட் பண்ணி நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி 3 வேளைக்கு சேர்த்து சாப்பிடுங்க.
நல்ல advice, thank you thank you.
தலைவா, அங்க பத்தியா இந்த சோடா புட்டிங்க வரா.
அவன் எதுக்குடா இங்க வர்றான்? ஏற்கனவே பிரியாணி துட்டு அமுக்கின்னு போனவனாச்சே.
<laughs> நமஸ்காரம்.
வாங்க வாங்க. ஆமா, என்ன எல்லாரும் ஒன்னா கூடி கும்மி அடிக்கிறீங்க?
ஆக்சுவலா ஆத்துல விசேஷம்.
ஆத்துல விசேஷமா? ஏன்டா இங்க எங்கடா ஆறு ஓடுது?
<laughs> ஆத்துல விசேஷம்னா எங்க லாங்குவேஜ்ல வீட்டுல விசேஷம்னு அர்த்தம்.
என்ன விசேஷம்?
கிரகப்பிரவேசம். ஓஹோ, அப்படி சொன்னா உங்களுக்கு புரியாதோ? உங்க பாஷையில சொல்லணும்னா என்ன இது? புதுமனை புகுவிழா.
அதெல்லாம் சரிப்பா, ஏரியால ஒரு விசேஷம் வச்சுட்டு தலைவரை கூட இல்லையப்பா நீங்க.
என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பீட்டர் கிட்ட எங்க ஆத்துல கிரகப்பிரவேசம் இந்த தேதியில நீங்க 3 பேரும் சாப்பிட வரணும்னு சொல்லியிருந்தேனே, பீட்டர் உங்ககிட்ட சொல்லியா?
பீட்டர் சொல்லவே இல்ல.
பீட்டர் எங்க இருக்காரு?
பீட்டரு இந்த பழைய குண்டு இல்லப்பா, இரும்பு குண்டு, அதை வாங்கி வச்சிருந்தோம்பா. அதுல வெடிக்காத 3 குண்டு இருந்ததுப்பா. இவன் என்ன பண்ணீங்கன்னா அது நாயர் கடை போண்டா நினைச்சீங்கன்னா அது அப்படியே கச்சம் பத்தியா குண்டு வச்சு வாய் கீஞ்சு போச்சு, ஆஸ்பத்திரியில இருக்கிறான்.
அட பாவமே. சரி, நான் பீட்டருக்காக வேண்டிக்கிறேன். இப்பதான் நானும் நேரா வந்து சொல்றேன், நீங்க 2 பேரும் எங்க ஆத்துக்கு சாப்பிடுவாங்க.
வரலப்பா.
அட வாப்பா.
வேணாம்டா.
ஆத்தல போலாம்.
வேணாங்கற.
அப்ப நீங்க நான் போய் கலந்துக்கிறேன்.
உன்னை இட்டுக்கிட்டு போக கூடாதான் நானே போடல.
சரி, வந்ததுதான் வந்த, நீ துட்டு குடுத்துட்டு நாங்க போய் என்ஜாய் பண்ணிக்கிறோம்.
வாய் கொடுத்து மாட்டிக்கினியா? துட்டு அழுதுன்னு போ.
ஏய், எவ்வளவு வேணாம்? சாரி, என்ன அறியாம உங்க லாங்குவேஜ் வந்துருச்சு. எவ்வளவு வேணும் உங்களுக்கு?
நீ தலைக்கு 500 ரூபா 1000 ரூபா கொடு.
1000மா?
நான் கம்மியா கேட்டேனா? சரி, 1500 ரூபா கொடுத்துரு.
இல்ல, நான் 1000மே கொடுத்துறேன்.
குடு குடு குடு. அதான் எடுக்கிறாருல, குத்துருவாரு குத்துருவாரு.
இந்தாங்கோ.
ரொம்ப நல்ல ஒரு பத்தியா.
அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
என்னடா, ஏதோ புச்சா வாங்கின்னு வந்து விக்கிறியா?
இல்லையா?
இல்ல இல்ல, உத்தரவு வாங்கிக்கிறேன்னா எங்க பாஷையில நான் கிளம்புறேன்னு அர்த்தம்.
ஏய், பிரியிற மாதிரி பேசி தொலைடா போடா.
சரிங்கண்ணா, வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
டேய் படா கில்லாடிடா நீ, நைஸா பேசி 1000 தட்டிட்டியே. சரி, நான் போய் குளிச்சுக்கின்னு வரேன், ட்ரெஸ்ஸ மாத்திக்கின்னு கிளம்பலாமா?
நான் இப்பயே கிளம்பிட்டேன்.
துட்ட பார்த்தோன்னா சிட்டா கிளம்பிட்டான். படா கேட்டிமா.
கௌரி கல்யாண வைபோகமே.
நாங்க கிளம்புறோம். லட்சுமி, நாங்க வரோம்.
லட்சுமி, ரொம்ப சந்தோஷமா, நீ அமோகமா இருப்ப.
சரி,
பெரிய ஆசீர்வாதம்.
அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ரொம்ப நல்லா நடத்தி கொடுத்தேன்.
ராஜன், வீடு நல்லா இருக்கு, டிஃபனும் நல்லா இருந்தது, நீங்க நல்லா இருக்கணும். நான் வரட்டுமா?
வாங்க மாமா.
வண்டி இங்க இருக்கா?
சந்தோஷம்
மாமா. நாங்க வரோம்.
வாங்க சார்.
சரி,
ஆத்துக்கு வாங்க.
அப்ப நாங்க வரோம் ராஜன். All the best.
அப்ப நான் போயிட்டு வரேன் சார்.
வாங்க சார்.
போயிட்டு வரேம்மா.
வாங்க.
Congratulation sir. Thank you. அப்ப நான் போயிட்டு வரேன்.
வரேன் சார்.
வாங்க.
போயிட்டு வரேன் சார்.
வாங்க வாங்க.
வாங்க.
வரேன் சார்.
சரி
மாமி, எல்லா பாத்திரத்தையும் உள்ள எடுத்து வச்சிட்டேன். ஹோட்டல்கார வந்தான்னா எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருங்க. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் மாமி, போயிட்டு வரேன் அங்கிள்.
லக்ஷ்மி, கிளம்புறோமா? வீடு ரொம்ப நல்லா இருக்கு, குழந்தை குட்டிகளோட அமோகமா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
வரோம் வரோம் ராஜா.
சரி மாமி,
அடிக்கடி வாங்க மாமி.
நிச்சயமா வரேம்மா.
வரேன் மாமி. மாமா
வாங்க.
வரேன் சார்.
வாப்பா,
வீடு பிரமாதமா இருக்கு.
அடிக்கடி வாப்பா.
அவசியம்
வாங்க.
ஏன்பா டிரைவர் செல்போன் பேசாம பத்திரமா ஓட்டிட்டு போ, ஜாக்கிரதை. உண்மையிலே பெரிய விஷயம்க்கா. ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக நம்மளும் கூப்பிட்டோம் அவங்களும் வந்தோன்னு இல்லாம எவ்வளவு அந்யோன்யமா ஆத்மார்த்தமா வாழ்த்திட்டு போறா. இதுவே போதும்க்கா நமக்கு.
அப்படி பழகி இருக்கோண்டா.
அப்புறம் அக்கா நானும் கிளம்புறேன்.
மது,
என்னடா மது, நீ ஏதோ மூணாவது மனுஷா மாதிரி உடனே கிளம்புறேங்கிற?
ஒரு 3-4 நாள் இருந்துட்டு போலாம்ல.
இல்ல திம்பேர், முந்தையாவது லேண்ட் பேர்ல கேஸ் இருந்தது, வந்தா டேரா போடுவேன், ஒரு 5-6 நாள் தங்குவேன். இப்பதான் அதுக்கு அவசியம் இல்லாம போயிடுதே. என்ன இப்போ தோணுனா வருவேன், தோணுனா கிளம்ப போறேன், அவ்வளவுதானே. டேய் பல்ராம், ஜாக்கிரதையா பாத்துக்கூடா.
சரி மாமா.
வரேன்.
போலாமா?
வாங்க உள்ள.
எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, நீங்க போய் மத்த வேலையை பாருங்க. சரியா?
வாடி, ரூம போய் சுத்தப்படுத்தலாம்.
வந்தவா எல்லாரும் கிளம்பி போயிட்டா, வீடே வெறிச்சோடி போயிடுத்துனா.
என்ன லட்சுமி, வீடு மனசு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவேன்னு பார்த்தா நீயே இப்படி வெறிச்சோடி போயிருக்குன்னு சொல்லிட்ட.
ஐயோ, நான் விகல்பமா ஒண்ணும் சொல்லலனா, மனசுல பட்டது அதான் சொன்னேன்.
ஆமா, நீ சந்தோஷமா தானே இருக்க?
என்னன்னா இப்படி கேக்குறேன்? என் சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல்? புது ஆத்துல, அதுவும் நம்ம சொந்த ஆத்துல உங்க பக்கத்துல நிக்கிறத விட எனக்கு வேற என்னன்னா சந்தோஷம் வேணும்? நான் சந்தோஷமா இருக்கேன்.
அது போதும் லட்சுமி, நீ சந்தோஷமா இருந்தா நேக்கு அது போதும்.
சரி, காத்தால சீக்கிரம் எழுந்தது, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஏய் பரத்.
ஏ வாப்பா தொழிலதிபரே, வா வா வா.
யாரு? நானு. ஏண்டா தெரு தெருவா அலைஞ்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் வரேன் தொழிலதிபரான்.
குமாரு, ஒரு காலத்துல இப்படி தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தவங்க தான் பிற்காலத்துல அந்த தெருவையே வாங்குற அளவுக்கு பெரிய ஆளா இருக்கிறாங்க. கவலையே படாத, நீயும் ஒரு காலத்துல பெரிய ஆளா வருவ.
நெசமாவா சொல்ற?
ம்.
எனக்கு நம்பிக்கை இல்லடா. ஏன்னா வீட்டுல காலையில சுப்பிரபாத்துக்கு பதிலா பொண்டாட்டியோடைய அர்ச்சனையை கேட்டு கேட்டு நம்பிக்கையே இல்லாம போச்சுடா. டேய் பரத், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா.
என்னப்பா?
அந்த ரெட்டியாரு நீ குடியிருக்கிற காம்பவுண்ட விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. நல்ல பார்ட்டியா இருந்தா புடி, உனக்கு லம்பா கமிஷன் தரேன்னு வேற சொல்லியிருக்காரு.
அப்புறம் என்னப்பா, நல்ல பார்ட்டியை பிடிச்சு கொடு, உனக்கு நிறைய கமிஷன் கிடைக்கும். அதுக்கு தானப்பா கஷ்டப்பட்டு இருக்கிற.
டேய், அந்த காம்பவுண்ட வித்துட்டா நீ எங்கடா போவ? காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எங்கடா போவாங்க?
குமாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர், வானமே கூரை பூமியே வீடுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவன் நான்.
ம் ம்.